அனைவருக்கும் வணக்கம். நான் முரளிதரன். இது SoulSakthi Tamil channel. முதல்ல எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த வருஷம் புது வருஷம், ஒரு புது விஷயத்தை நம்ம, ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நம்ம கையில் எடுத்து அதை நல்லபடியாக நம்ம கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். நமசிவாயம். அடுத்தது டைட்டில் பார்த்துட்டு உள்ளே வந்திருப்பீங்க. ராசி பலன் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. நிறைய சோஷியல் மீடியா சேனல்ஸில் இதில் எல்லாம் நம்ம நிறைய ஜோதிடர்கள் வந்து நம்ம இந்த புது வருஷம் நமக்கு எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்குமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தராக நம்ம கொடுத்துட்ருக்காங்க. அதை நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். சரி, பொதுவாக இந்த ஆங்கில புத்தாண்டுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னா நேரடியாக இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆங்கில புத்தாண்டுங்கிறது பிரிட்டிஷ் கேலண்டர், நம்ம வேர்ல்டு வைடாக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இப்போ காலகட்டங்களில் நம்ம சாஃப்ட்வேர் வச்சு தான் நம்ம ஜோதிடம் கணிக்கிறோன்றதுனால, ஜாதகத்தை கணிக்கிறோன்றதுனால நம்ம அதை ஆங்கில கேலண்டர் நம்ம எடுத்துக்கிறோம். பட் ரியலாக வந்து பார்த்திங்கன்னா நேரடியான சம்பந்தம் ஜோதிடத்துக்கும் ஆங்கில கேலண்டருக்கும் இல்லை, அதான் உண்மை. அடுத்தது நம்ம எதை எடுத்துக்கணும் அப்படின்னா தமிழ் மாதம் சித்திரை வைகாசி அப்படின்னு. இது ஏன் தமிழ் மாதம் அப்படின்னா சித்திரை வரும்போது சூரியன் பெயர்ச்சி ஆவார், மீனத்துலேருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி ஆவாருங்கிறது அது கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுவே பார்த்தீங்கன்னா நம்ம பொது பலன் தான் எடுக்க முடியுமே தவிர ஒவ்வொரு ராசிக்கும் எக்ஸாக்டாக இப்படி இருக்குமானா அது இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் சுயஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதில் நிறைய வர்க்கங்கள் இருக்குது, ஜோதிடம் அடிப்படை இருக்குது. நம்ம ஜோதிடம் அடிப்படை அடுத்தடுத்து பேசுவோம். இனிமேல் ஜோதிடம் நம்ம ஆரம்பிக்க போகிறோம், டாபிக் ஆரம்பிக்க போகிறோம். அதில் நான் இன்னும் ப்ரீஃபாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ஜோதிட சாஸ்திரத்தில் கோச்சாரம் ஒன்று இருக்குது, அப்போது சுய ஜாதகம் ஒன்று இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான கிரக நிலைகள் இருக்கும், பஞ்சாங்க அடிப்படை இருக்கும், அதில் ராசி கட்டம் போக நிறைய வர்க்கங்கள் இருக்கும். அந்த வர்க்கத்தில் அடிப்படை தசாபுத்தி, பூர்வ ஜென்ம பாவ புண்ணிய கர்மாக்கள் இதெல்லாம் சேர்ந்து தான் ஒருத்தருக்கு அந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதான். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னா ஒரு பொதுவான பலன் எடுத்துக்கலாம். அது ரொம்பலாம் நம்ம எடுத்துக்க முடியாது. எக்ஸாக்டாக அப்படிமா நடக்குமானா அது இல்லை. ஒரு 10லேருந்து 20% எடுத்துக்கலாம். அது ஒரு வேளை நடக்கலாம். அது அவங்களுடைய தசாபதி காலகட்டங்களையும் அவங்களுடைய சுய ஜாதகத்தையும் பொறுத்ததே தவிர இந்த வருஷத்தை வச்சோ இல்லை கோச்சாரத்தை வச்சோ நம்ம முடிவு பண்ண முடியாது. ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. இதனால் நிறைய பாதிப்பாகுதுங்க. ஒரு ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, இன்னொரு ராசிக்கு நல்லா இல்லைங்கிறாங்க. எக்ஸாம்பிள் இந்த ஆங்கில வருடம், அப்புறம் தமிழ் வருட பிறப்பு, அப்புறம் கோச்சாரத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதை நம்ம முழுசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை எடுத்துட்டு அப்படி தான் நடக்கும்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதும் இல்லை. ஒவ்வொருத்தரும் சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. இது போக தெய்வ வழிபாடு இதெல்லாம் இருக்குது. அதை பொறுத்து தான் நம்மளுடைய இந்த பிறவி அமையும் என்கிறத சொல்லிட்டு ஒன்ஸ் அகெயின் எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்.